ஐயோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேஜிக்கல் கீ உடைஞ்சு போச்சு! அது வரைக்கும் உலகத்துல டைம் ஓடாது, எல்லாம் நின்னு போச்சு!
இனிமேல் இந்த நிக்கலா பாத்ரூமுக்கு ஃபோன் கொண்டு போக மாட்டேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல சத்தியம்.
சூரியன் என்னவோ கரெக்டா வந்துருச்சு. ஆனா என்ன புண்ணியம், உலகம் இன்னும் நேத்து நைட்லயே ஹேங் ஆயி நிக்குது. <laughs> இது சன் ரைஸ் இல்ல, சன் வெயிட்டிங்.
என்னது, பொழுது விடிஞ்சும் இன்னும் டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்டா? அப்படின்னா இன்னும் நியூ இயர் பிறக்கல. <laughs> அப்போ இன்னும் போன பாத்ரூமுக்கு கொண்டு போலாம்.
வெயில்ல மண்டை காயுது, ஆனா இந்த கடிகார முள்ளு மட்டும் மல்லாக்க படுத்து தூங்குது. டேய், யாராவது அந்த சாவி குடுக்கற ரோபோவை கொஞ்சம் தட்டி எழுப்புங்கப்பா.
என்னென்ன, ஒருத்தரும் வரல? எல்லா டெக்கரேஷனும் வேஸ்டா போயிடுச்சா?
பாரு நிக்கல, ஊரே ஜிம்முக்கு வருவாங்கன்னு பார்த்தா ஒரு பயலையும் காணோம். எல்லாம் இந்த கேலண்டர்னால வந்த வினை.
விடுங்க அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் கீ வரலையாம். அதுவரை யாரும் ரெசல்யூஷன் எடுக்க முடியாது.
ஹாய் நிலா, அ, நான் கிளம்புறேன், நீ பாத்துக்கோ.
சரி சூரியன், பாய் பாய், நாளைக்கு சீக்கிரமா.
நேரத்தை பாரு, நிலாவே வந்து நிக்குது. ஆனா டேட்டு மாறாம எப்படி முகூர்த்தம் வைக்கிறது? தாலி கட்ட இன்னும் ஒரு வருஷம் ஆகும் போலயே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு லீவே விட்டாச்சு. இன்னிக்கும் தேர்ட்டி ஃபர்ஸ்ட், நாளைக்கும் தேர்ட்டி ஃபர்ஸ்ட். போன் எடுக்கிறா, பாத்ரூமுக்கு போடா, ஜாலியா இருப்போம். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோ போகி பண்டிகை இல்லனா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். Bye bye.